இன்றைக்கான வீடியோவில் ரொம்பவுமே சுவையான Chilli Chicken Gravy எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை சாதத்தோடு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. சில்லி சிக்கன் செய்கிறதுக்கு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 2 விசில் வச்சு வேக வச்சுக்கணும். இப்போது 2 விசில் வச்சு சிக்கனை வேக வச்சாச்சு. அடுத்து சில்லி சிக்கன் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 3 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கணும். 4 பச்சை மிளகா கீறி வச்சுக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து கழுவிட்டு எடுத்துக்கணும். கொஞ்சமாக 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். 4 தக்காளி பொடி பொடியாக நறுக்கிக்கணும். கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை எடுத்துக்கணும். இப்போ பிரிஞ்சி இலையை தவிர மீதி உள்ளது எல்லாமே மிக்சியில் போட்டு லேசாக பொடி பண்ணிக்கணும். இப்போது கடாயை அடுப்பில் வச்சுட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். இப்போது பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கணும். இப்போது இது பொரிஞ்சு வர நேரத்தில் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கணும். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கீறி வச்சுருக்க பச்சை மிளகாயை இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நல்லா வதங்கி வரும்போது பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 விசில் விட்டு வேக வச்ச சிக்கனை அந்த வேக வச்ச தண்ணியோடு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும்.
இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி லேசாக தண்ணி வற்றி வந்திருக்கும். இந்த மாதிரி வரும்பொழுது கரண்டியால் கிண்டி விட்டுக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இடைக்கு இடைக்கு கிண்டி விட்டுக்கணும். இது மாதிரி கடைசியாக கொஞ்சமாக தண்ணி இருக்கும் பொழுது கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். சோள மாவு ஏன் சேர்க்குறோன்னா நம்மளுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும், அதனால தான் சேர்க்குறோம். சோள மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு பிளேட்டில் தனியாக சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சி விட்டுட்டு சிக்கனில் சேர்த்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். கிண்டி விடலைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கிண்டி விட்டுக்கணும். எடை எடையாக கிண்டி விட்டுக்கணும். Chilli Chicken Gravy நல்லா கெட்டியாக வர வரைக்கும் கிண்டி விட்டுக்கணும். இன்னும் 5 நிமிஷத்தில் Chilli Chicken Gravy ரெடி ஆகிடும். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சுவையான சில்லி சிக்கன் ரெடி. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SBM சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.